விருத்தாச்சலம் அருகே மங்களம்பேட்டையில் உள்ள நான்கு சகோதரிகளின் பெயரில் உள்ள அவர்களுக்கு சொந்தமான அன்பு திருமண மண்டபத்தை போலி குத்தகை பத்திரத்தோடு அரசியல்வாதிகள் அடியாட்களோடு சிங்கப்பூரில் இருந்து கொண்டே ஆக்கிரமித்த சகோதரர் காவல்துறையினர் தலையிட்டு சட்டம் ஒழுங்கு கெடாத வகையில் நீதிமன்றத்தின் மூலம் சரி செய்து கொள்ளுங்கள் என்று இழுத்து மூடிய காவல்துறையினர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள மங்களம்பேட்டையில் வசித்து வருபவர்கள் முகமது அனிபா, ரஷீனா பீவி தம்பதி. இதில் முகமது அனிபா சிங்கப்பூரில் சிட்டிசனாக இருந்து கொண்டு அங்கு உணவு விடுதி நடத்தி வந்தார். இவர்களுக்கு நான்கு மகள்கள் மற்றும் ஒரே மகன் முகமது அன்சாரி ஆகிய நான்கு பிள்ளைகள் உள்ள நிலையில் முகமது அனிபா தங்களுடைய நான்கு மகளுக்கும் மங்களம்பேட்டையில் உள்ள அன்பு திருமண மண்டபத்தை சமமாக பிரித்து தான செட்டில்மெண்ட் செய்து கொடுத்திருக்கிறார். அதற்கான ஆவணங்களை அவர்கள் வைத்திருக்கின்றனர்.
அரசு மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. எங்க டிஎம்கே அரசு மேல நம்பிக்கை இருக்கு. எந்த அரசு வந்தாலும் எங்களுக்கு சாதகமா அமையும் நம்பிக்கை இருக்கு. அதனால எங்களுக்கு நீதி கிடைக்கணும்.
அவனுக்கு உளுந்தூர்பேட்டை இருக்கு, விருத்தாச்சலம் இருக்கு.
உளுந்தூர்பேட்டையில சொத்து இருக்கு, விருத்தாச்சலத்துல அவருக்கு மண்டபம் இருக்கு, உளுந்தூர்பேட்டையில மண்டபம் இருக்கு, மெட்ராஸ்ல இதெல்லாம் நிர்வாகம் பண்ணி மெட்ராஸ்ல கட்டி வச்சிருக்கிறான் மண்டபம். எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிட்டு இப்ப கடைசியா இப்ப எங்களுக்கு கொடுத்ததே வந்து புடுங்க இருக்கான். எங்க தகப்பனார் எங்களுக்கு வீடு எழுதி கொடுத்தாரு மில்லத்து நகர் மங்களம்பேட்டையில. அந்த வீட்டை எங்களை மிரட்டி அந்த வீட்டை எழுதி வாங்கி அதை இடிச்சு தரமட்டமாக்கி இன்னைக்கு அந்த வீட்டை வேண்டாம் நீங்க போய் பாருங்க, வீடு இருக்காண்டு. என் தாய் தகப்பன் வாழ்ந்த வீடு அது. அதையும் அவன் இடிச்சு தள்ளிட்டு இன்னைக்கு எங்களை தெருவில் நிக்க வைக்கணுன்ற முடிவோட அவன் இருந்துகிட்டு இருக்கான்.
எனக்கு வீடு இல்லைன்னா உங்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்லி மிரட்டினாங்க எங்களை.
மிரட்டி என்னுடைய பெரிய அக்கா வீட்டை வந்து பெட்ரோல் ஊத்தி கொளுத்த வேண்டாம், என் வீட்டை வந்து புல்டோசர் விட்டு நொறுக்க வேண்டாம், இவ்வளவு சொல்லி எங்க கிட்ட இருந்து அவன் அந்த வீட்டை எழுதி வாங்கி சரி அவன் குடி இருக்க போறான்னு சொல்லிட்டு இவ்வளவு மிரட்டான கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்துட்டாக்கா அதையும் இடிச்சு தொலைக்கி விட்டுட்டு இப்ப மண்டபத்தையே நீங்க எடுத்தீங்கன்னா மண்டபத்தையே நான் புல்டோசர் விட்டு நொறுக்குவேன் அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கான்.
அவர் வந்து சிங்கப்பூர் சிட்டிசன்.
சிங்கப்பூர் சிட்டிசன் அவன். அங்க உள்ள கடையையும் அவன் தான் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் தான் எழுதி வாங்கிட்டான். என் தாய் தாத்தா என்னுடைய அத்தாவை என்னுடைய அப்பாவை மிரட்டி அதையும் வாங்கிக்கிட்டான்.
உங்க பேருமா?
என் பேர் மும்தாஜ் பேகம்.
அந்த ரெக்கார்ட்லாம் இருக்காமா? உங்க பேர்ல எழுதி கொடுத்தாங்களா?
எங்க பேர்ல எழுதி கொடுத்தா எல்லாம் பக்கா.